KOTRAKUDAI நேயர்களுக்கு ஆ. சுப்பிரமணியனின் அன்பு வணக்கம். இன்றைக்கு சட்டமன்றத்திலே அண்ணா அவர்கள் பேசியதைத்தான் பார்க்க போகிறோம். என்ன பேரறிஞர் அண்ணா அவர்கள் ஒரு மிகச்சிறந்த பண்பாளர். அவர் போய் சட்டமன்றத்திலே பாவாடை நாடாவை கொஞ்சம் அவுத்து விடுங்கன்னு சொல்லுவாரா, இது என்ன வியப்பாக இருக்கே என்று நினைக்கலாம். 6/5/1957 சட்டமன்றத்தில் கவர்னர் உரை மீது விவாதம் நடக்குது. அதில் கலந்து கொண்டு தான் எதிர்க்கட்சி தலைவராக இருந்த பேரறிஞர் அண்ணா அவர்கள் பேசுகிறார். அப்போ என்ன சொல்கிறாருன்னு சொன்னால், சட்டமன்றத்தில் ஒரு காலத்தில் உறுப்பினராகவும் அமைச்சராகவும் இருந்த திரு ரோச் விக்டோரியா அவர்கள் அவருக்கு ஏற்பட்ட அனுபவத்தை இங்கே சொல்லியிருக்காரு. இந்த விஷயம் சொல்லியிருக்காரு. அது என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆங்கிலத்தில் சொல்லியிருக்கார். The Madras government is however helpless in the matter for the government of India in the commerce and industries department and dictating the policy as to what should be done or what should not be done in the state of Madras. We are tied to the apron strings of the central government அப்படின்னு சொல்லியிருக்கிறது. ஆங்கிலத்தில் சொல்லியிருக்கிறாரு. அதை நான் கொஞ்சம் கொச்சை தமிழில் எடுத்து சொல்கிறேன். இதை கணம் சபாநாயகர் அவர்கள் நான் சொல்ல இந்த வார்த்தைக்காக நீங்கள் மன்னிச்சுக்குங்க. மத்திய சர்க்காருடைய பாவாடை நாடாவில் தான் மாகாண சர்க்கார் கட்டி தொங்கவிடப்பட்டிருக்கிறங்கிற கருத்துப்பட அவர் இங்கே சொன்னார். அந்த நாடாவை கொஞ்சம் அவுத்து விட நாங்கள் விரும்புகிறோம். ஏன்னா வேறு ஒன்றும் இல்லை, அப்படி அவுத்து விட்டால் பல நிலையிலும் ஆற்றல் பெற்றிருக்கின்ற இந்த தமிழ்நாடு அமைச்சர்கள் இன்னும் கொஞ்சம் நல்ல காரியங்களை அதிகமாக செய்வாங்க. ஆக நான் அப்படி தான் நாங்கள் சொல்கிறோமே தவிர இந்த ஆட்சியை ஆட்சி பொறுப்பில் இருந்து அவங்கள விரட்டணும்னு நாங்கள் நினைக்கல என்பதாக அறிஞர் அண்ணா அவர்கள் இங்கே பேசியிருக்கிறார். நம்ம கிராமத்தில் பார்ப்போம், என்ன அவ எல்லாத்தையும் தூக்கி பாவாடை நாடால் முடிஞ்சு வச்சுருக்கா, எல்லாத்தையும் தான் முந்தியில் முடிஞ்சிருக்கா, ஏன் அதைத்தான் கொஞ்சம் அவுத்து விட அப்படின்னு சொல்லுவான். இதுபோல் அவர் அங்கே இந்த மாகாண சர்க்காருடைய அதிகாரம் அத்தனையையும் அந்த மத்திய சர்க்கார் இழுத்து பிடித்திருக்கிறது என்பதற்காக கொஞ்சம் அதை நீங்கள் தளர்த்தி விட்டீர்கள் என்று சொன்னால் இங்கே இருக்கின்ற அமைச்சர்கள் சிறப்பாக செயல்படுவார்களே என்கின்ற ஒரு பொருளிலே தான் ஏற்கனவே ஒருவர் சொன்னதை, ஆங்கிலத்திலே சொன்னதை அறிஞர் அண்ணா அவர்கள் இங்கே தமிழிலே கொஞ்சம் விரிவாக எடுத்து சொல்லியிருக்கிறார் என்பதை சொல்லுகிறேன். நன்றி, வணக்கம்.